பருவமழையை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு மேற்கொண்ட பல்வேறு முனைப்பான நடவடிக்கைகளால் தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அவர்களும் அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து எதிர்வருகின்ற பருவமழையை எதிர்கொள்வதற்காக தயார் நிலையிலே அரசு இயந்திரங்களை முடக்கிவிட்டதன் எதிரொலியாக கடும் புயல் பெரும் மழையை எதிர்கொள்ள நேரிடும் என்ற ஒரு சூழல் இருந்தபோது அதற்கேற்றாற்போல் அனைத்து துறைகளையும் களத்திலே நிற்க வைத்து இந்த பெருமழை வெள்ள பாதிப்பை திறமையோடு, நிர்வாக திறத்தோடு, செயல் திறத்தோடு வெற்றி கொண்ட ஒரு அரசாக இன்றைய அரசை நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டப்பேரவை உறுப்பினர், மக்கள் பிரதிநிதிகள் ஆகியோரை மாத்திரமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழக தோழமை கட்சியை சார்ந்த நிர்வாகிகளையும் களத்திற்கு அனுப்பி நிறைவாக இந்த பெருமழை வெள்ளத்தை சமாளித்திருக்கின்றோம். ஒரு சில தாழ்வான பகுதிகளில் இந்த மழைநீர் வெளியேற்றுகின்ற பணியை மேலும் விரைவுபடுத்துவதற்காக அந்தந்த மாவட்டத்திலே இருக்கின்ற அமைச்சர்களையும் மற்றும் மக்கள் பிரதிநிதிகளையும் முடக்கிவிட்டிருக்கின்றார். தற்போது நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த தட்டாங்குளம் எனப்படுகின்ற இந்த பகுதியில் புரசைவாக்கம் தானா தெருவிலே இருந்து வருகின்ற மழை நீர் புரசைவாக்கம் தானா தெரு, செல்லப்ப தெரு, மூக்கு தெரு, மூக்கு தெருவை கடந்து நம்முடைய அங்காளம்மன் கோயில் தெரு, பட்டாளம் போன்ற பகுதிகள் வாயிலாக தற்போது இங்கே பயன்பாட்டிலே இருக்கின்ற 325 HP கொண்ட திறன் கொண்ட மோட்டாரின் மூலமாக தண்ணீர் வெளியேற்றப்பட்டு நம்முடைய காந்தி கனால் வாயிலாக பக்கிங்ஹாம் கனாலுக்கு சென்று கொண்டிருக்கின்றது. சேரப்படுகின்ற இந்த மழை நீரினுடைய கொள்ளளவு அதிகமாக இருப்பதாலும் ஏற்கனவே பயன்பாட்டிலிருந்த ஆட்சி சுவர் முழுவதுமாக சிதலமடைந்து விட்டதாலும் இந்த தண்ணீர் உடனடியாக வெளியேற்ற முடியாத ஒரு சூழல் இருப்பதை அறிந்துதான் தற்போது அதிக அளவு கொண்ட கிட்டத்தட்ட 600 HPக்கு மேற்கொண்ட மின்மோட்டார்கள் பொருத்தப்பட்டு தண்ணீர் வெளியேற்றுகின்ற பணி ஒரு புறம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மறுபுறம் இதற்கு நிரந்தர தீர்வாக நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கூட பெய்த பெருமழையின் போது இங்கே வருகை தந்து ஆய்வு தந்தார்கள். அந்த ஆய்வினுடைய தொடர்ச்சியாக சுமார் 19 கோடி ரூபாய் செலவில் இந்த மழை நின்றவுடன் இந்த பணிகள் துவக்கப்பட்டு அடுத்த பருவமழைக்கு தண்ணீர் தேங்காத ஒரு சூழ்நிலையை நிச்சயம் ஏற்படுத்தி தருவோம் என்ற உறுதியை மேற்கொண்டிருக்கின்றோம். இன்று காலையிலே இருந்து எங்கெல்லாம் தண்ணீர் தேங்கி நின்று பின்பு வடிந்திருக்கின்றதோ அந்த பகுதியிலெல்லாம் 200 இடங்களில் மருத்துவ முகாம்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த மருத்துவ முகாம்களை இன்றைக்கு நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அடையாறிலே நம்முடைய மேயர் அவர்களும் துவக்கி வைக்க இருந்தார்கள். முதல் கட்டமாக சந்திரயோகி சமாதி தெருவிலே அமைந்திருக்கின்ற அந்த மருத்துவ முகாமை நானும் அந்த வார்டினுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் என்ற வகையில் மேயர் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் தாயகம் கவி அவர்களும் காலையிலே அந்த மருத்துவ முகாமை துவக்கி வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து இது போன்ற தாழ்வான பகுதியில் எங்காவது தண்ணீர் தேங்கியிருந்தால் உடனடியாக அந்த தண்ணீர் தேக்கத்தை அகற்றுகின்ற பணியை மேற்கொள்வதற்காக வடசென்னை மாவட்டம் முழுவதும் என்ப 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் எங்களுடைய இன்று ஆய்வு தொடரும்.
சார், சென்னையில மழைநீர் வடிகால் பணிகள் எப்போ சார் முழுமையா முடியும்? முழுமையா எப்போ மேடம் முடியும்?
சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் மழைநீர் வடிகால் பணிகள் என்பது கோர் சிட்டிக்குட்பட்டு ராயபுரம், திருவிகா நகர், கொளத்தூர் இந்த பகுதிகளெல்லாம் மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவேறிருக்கு. இந்த மாதிரி பகுதிகளை ஹைவேஸ் துறையை சார்ந்து சில மழைநீர் வடிகால் பணிகள் வந்து கூடுதலாக இந்த ஆண்டு வந்து துவங்கப்பட்டிருக்கு. அந்த பணிகள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. இது இல்லாத கொசஸ்தலையார் அதுக்கப்புறம் கோவளம் வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. இந்த பணிகள் அனைத்துமே வந்து 2025 ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் வந்து முடியப்படும்.
மேம், இப்போ தண்ணீர் வந்து சூழ்ந்திருக்குல்ல, அது தானாக தண்ணீர் அகற்றப்பட்டிருக்கு, வெளியேறி இருக்கு.
வேற ஆ ஏப்பா
கடந்த காலங்களில் 100 அடி சாலையில எல்லாம் மழை பெஞ்சா ரொம்ப ஒரு 24 மணி நேரத்துக்கு மேலாக தண்ணீர் தேங்கும். ஆனா விரைவா அங்கிருந்து தண்ணீர் வெளியேறி இருக்கு.
இல்லை, மக்களும் நேற்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கள ஆய்விற்கு வருகை தந்தபோது மழைத்துளிகள் நிலத்தை அடைவதற்கு முன்பாக தன்னுடைய காலடி பாதங்களை நிலத்திலே பதித்தவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். நேற்றைய ஆய்வின் போது ஆங்காங்கே பயணித்து கொண்டிருந்த மக்கள் நேரடியாக முதல்வரை சந்தித்து, இந்த முறை நான் வில்லிவாக்கத்திலே இருந்து பயணித்து வருகின்றேன், எங்கும் முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்கவில்லை என்று எடுத்து கூறினார்கள். தற்போது கூட ஒரு சில தாழ்வான பகுதிகளில்தான் இது போன்ற நிலை. இதுவும் அடுத்த பருவமழைக்குள் முழுவதுமாக சரி செய்கின்ற ஒரு நல்ல சூழல் ஏற்படும். கடந்த காலங்களில் பார்த்தால் 13 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தால் கூட 2 நாட்கள் 3 நாட்கள் என்று தாழ்வான பகுதிகளிலே தண்ணீர் வெளியேறாத நிலை இருந்தது. முக்கிய சாலைகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்ட நிலை இருந்தது. தற்போது அந்த நிலை இல்லை. நாங்களும் பயணித்தோம், நீங்களும் பயணித்து தான் வந்திருக்கின்றீர்கள். முக்கிய சாலைகள் முழுவதுமாக பயன்பாட்டில் இருக்கின்றது. எங்கும் போக்குவரத்து தடை இல்லை. இது போன்ற தாழ்வான பகுதிகள் தான் இதையும் சவாலாக எடுத்துக்கொண்டு அடுத்த பருவமழைக்குள் இதை நிவர்த்தி செய்வோம் என்ற உத்தரவாதத்தை தருகின்றோம்.
சார், வடசென்னையில எவ்வளவு பேர் சார் முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க?
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவிற்கு முகாம்களை பயன்படுத்துகின்ற நிலை ஏற்படவில்லை. ஆனால் அனைத்து இடங்களிலும் முகாம்கள் தயாராக இருந்தது. ஒரு வட்டத்திற்கு ஒரு இடம் என்று சமையல் அறைகளும் முடிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு மண்டலத்திற்கு ஒரு பெரும் கிச்சன் என்று அதையும் ஏற்பாடு செய்திருந்தோம். நேற்றைக்கு காலை, மதியம், இரவு, இன்று காலை தேவைப்படுமாயின் இன்றைக்கு மதியத்திற்கும் உணவு தட்டுப்பாடு இல்லாமல் வழங்க சொல்லியிருக்கின்றார்கள். அம்மா உணவகத்தில் அனைத்து உணவகங்களிலும் உணவை கட்டணம் இல்லாமல் வழங்கவும் மாண்புமிகு முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். ஒவ்வொரு மண்டலத்திற்கும் 1000 1000 பால் பாக்கெட்டுகள் என்று இலவசமாக வழங்கவும் உத்தரவிட்டிருக்கின்றார். பாதுகாக்கப்பட்ட குடிநீர், தடையில்லா மின்சாரம், போக்குவரத்து வசதி அனைத்தும் சீராக இருக்கின்றது. ஒரு சில தாழ்வான பகுதியில் தான் இதையும் இன்னொரு 2-3 மணி நேரத்திற்குள்ளாக இந்த பகுதியில் இருக்கும் தண்ணீரும் முழுவதுமாக வடித்தெடுக்கப்படும்.
சார், பக்கத்துல இருக்கக்கூடிய
அதாவது நாம் புரசைவாக்கம் தானா தெருவில் ஆரம்பித்து தொடர்ச்சியாக மழைநீர் கால்வாய் அமைத்து, அந்த மழைநீர் கால்வாய் என்பது நாம் இங்கே நிற்கின்ற பகுதியிலிருந்து ஒரு டிஸ்போசலாக அதை தந்து இதிலிருந்து காந்தி கெனாலுக்கு கொண்டு சென்று காந்தி கெனாலிருந்து பக்கிங்ஹாம் கால்வாய்க்கு கொண்டு செல்கின்ற திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. டிபிஆரும் திட்ட வரைபடமும் தயார் நிலையில் இருக்கின்றது. மழைக்கு பிறகு ஒப்பந்தம் கோரப்பட்டு ஜனவரி மாதத்திற்குள் இந்த பணி தொடங்கப்படும்.
அடுக்குமாடி குடியிருப்புல மழைநீர் பெஞ்சதற்கான சுவடே தெரியல, அங்க தண்ணி இல்லை. பட் ஆனா இந்த இடம் ஒரு மிக தூரமா தான் இருக்கு. பட் ஆனா இந்த இடத்துல இவ்வளவு தண்ணி தேங்கி இருக்கு.
அதை தான் தம்பி அந்த இடத்த அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு கப்பன் சாஸ்திரமாக இருக்கும்.
சிஎம்டிஏ சார்பில் என்ன சார் நடவடிக்கை இருக்கு?
தாழ்வான பகுதி, நாம் நிற்கின்ற பகுதி மேடான பகுதி. ஆனால் அதை ஒரு காரணமாக சொல்லி நாங்கள் தப்பித்து கொள்ள விரும்பவில்லை. அதற்கும் நிரந்தர தீர்வு ஏற்படுத்த வேண்டும். தற்காலிக தீர்வாகத்தான் இப்பொழுது 325 HP கொண்ட மோட்டார் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் 100 100 HP கொண்ட மோட்டார்கள் முழுவதுமாக டீசல் பம்பில் இயங்குகின்றன. இரண்டு 50 50 HP கொண்ட மோட்டார்கள் மின்சாரத்தில் இயங்குகின்றன. இன்னொரு 25 HP கொண்ட மோட்டார் டீசலில் இயங்குகின்றது. இதையும் ஒரு தற்காலிக தீர்வாகத்தான் வைத்திருக்கின்றமே தவிர நிரந்தர தீர்வு அடுத்த பருவமழைக்குள் நிச்சயம் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு முதல்வர் கூட இந்த பகுதியின் மீது தனிப்பட்ட அக்கறையை செலுத்தியிருக்கின்றார். இந்த பகுதியில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு பெய்த மழையின் போது கூட நேரடியாக வந்து ஆய்வு செய்து துப்புரவு பணியாளரோடு சேர்ந்து தேநீர் கடையிலே தேநீர் அருந்தியதையும் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஆகவே எங்கெல்லாம் அபய குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டுகின்ற முதல்வராக, மக்களின் துயர்த்திருக்கின்ற முதல்வராக அவரும் களத்திலே நிற்கின்றார். அவர் உத்தரவு பேரில் நாங்களும் களத்திலே நிற்கின்றோம். சென்னை பெருநகர மாநகராட்சியும் களத்திலே நிற்கின்றது. நிச்சயம் மக்களுக்கு துயர் ஏற்படாத வண்ணம் எங்களுடைய பணி அமையும்.
சார், வானிலை ஆய்வு மையம் கணிப்பெல்லாம் எப்படி இருக்கு? உங்களுக்கு தமிழக அரசுக்கு அது உதவக்கூடிய வகையில் இருக்குதா?
நிச்சயமாக தமிழக அரசை பொறுத்தளவில் தனியார் வானிலை மையம் சொல்லுகின்ற கருத்தையும் உள்வாங்குகின்றோம், தமிழ்நாடு அரசினுடைய வானிலை கருத்தினையும் உள்வாங்குகின்றோம், தேசிய பேரிடர் குழு சொல்லுகின்ற கருத்துக்களையும் உள்வாங்குகின்றோம். எதையும் உதாசீனப்படுத்துவதில்லை. அதற்கேற்றாற்போல் எங்களை நாங்களே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். முதல்வரும் அந்த வகையில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நேற்றைய தினம் கூட 2 மணிக்கு ஆரம்பித்த இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் முழுவதுமாக வடசென்னை முழுவதுமாக அல்லாமல் பழவேற்காடு ஆரம்பித்து எண்ணூர், மாதாவரம், பெரம்பூர், கல்யாணபுரம், ஓட்டேரி, புளியாந்தோப் ஆகிய அனைத்து பகுதிகளிலும் நேற்றைய தினம் இரவு 11 மணி வரையில் பாதிக்கப்பட்ட இடங்களை சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக இன்னொரு 2 மணி நேரத்திற்குள்ளாக அனைத்து பகுதிகளிலும் தண்ணீர் வடிந்துவிடும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர் 24x7 உறக்கமின்றி மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய துயர் போக்குவதற்காக அவரும் இயங்குகிறார், எங்களையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றார், அரசையும் இயக்கிக் கொண்டிருக்கின்றார். முழுவதுமாக இயங்கக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
சார், கடைசி கேள்வி. நேற்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசின அந்த காணொலியை பார்த்திருப்பீங்க. முதல்வரை வேணா நான் அழைச்சிட்டு வரட்டா, தண்ணி தேங்கலைன்னு சொல்றாங்களே, இவ்வளவு தண்ணி தேங்கிருக்கு.
அவர் அழைச்சி எங்கள் முதல்வர் வர்ற நிலையில இல்லை. மக்கள் துன்பப்படுறாங்கன்னு காதில் வந்தவுடனே ஓடோடி கரைக்கு வர்றவர். அவருடைய முன்னாள் முதல்வர், அவருடைய எதிர்கட்சி தலைவரை போய் திரும்பி பார்க்க சொல்லுங்க. டெல்டா பகுதியில் ஏற்பட்ட பெரும் பாதிப்பின் போது வீட்டிலேயே அமர்ந்து கொண்டிருந்தவர், எந்த விதமான மழை வெள்ள நிவாரண பணிக்கும் செல்லாதவர். 2 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட பெரும் மழை வெள்ளம் போது அவர் கார் கூட, அவருடைய காரினுடைய டயர் கூட எந்த தெருக்களையும் வந்து அடையவில்லை. எங்கள் முதல்வர் மழை வருவதற்கு முன்பாக தன்னுடைய காலை நிலத்திலே பதிக்கின்ற முதல்வர், அவர் எங்கள் முதல்வரை அழைப்பதற்கு எந்த விதமான அருகதையும் இல்லை.